யாய், தனுசு ராசி சக்தி வாய்ந்த குத்தீஸ்வரனை புடிச்சாச்சு. வாங்கட்டி, நாம நம்ம காலகட்டத்துக்கு போய் இவனுக்கு நாம தண்டனை கொடுப்போம்.
மகாராஜா, மகாராஜா, நம் இளவரசரை கடத்தி விட்டார்கள்.
என்னது, என் மகனை கடத்தி விட்டார்களா? உடனடியாக நம் படையினை திரட்டு நாம் சென்று எம் மகனை மீட்டுக் கொண்டு வருவோம். என்னை எங்கே அழைத்துக் கொண்டு வந்துள்ளீர்கள்? என்னை விட்டு விடுங்கள். எலா, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா எங்களை ஒரு நாள் முழுக்க பந்து விளையாட சொல்லியிருப்பா. என்னை எங்கே கூட்டு வந்துள்ளீர்கள்? எதிரி நாட்டின் சிறைச்சாலைக்கா கூட்டு வந்துள்ளீர்கள்? எலா, நீ 2024வது வருஷத்துக்கு வந்திருக்கா. எங்களுக்கே தண்டனை கொடுத்தால இன்னைக்கு நாள் முழுக்க நீ இந்த ரூமுக்குள்ள நாமள கிடக்கணும். யாய், வாங்கட்டி போவோம். மூடர்களே, நான் மகாராஜா புலிகேசியின் புதல்வன் குத்தீஸ்வரன். என்னை ஒருபோதும் உங்களால் சிறையில் அடைக்க இயலாது. நிச்சயம் எனது தந்தை காப்பாற்றுவதற்காக இங்கு வருவார். மூடர்களே, கதவை திறந்து விடுங்கள். இல்லையெனில் எனது தந்தை போரை திரட்டிக் கொண்டிருப்பார். எலா, உன் தந்தை போற திரட்டுறாரோ இல்ல மிச்சர்ல இருக்கிற வேர்க்கடலைய திரட்டுறாரோ, அவரால எங்களை ஒன்னும் செய்ய முடியாது. ஏன்னா நாங்க 2024வது வருஷத்துல இருக்கோம். யாய் வாங்கட்டி, இந்த தனுசு ராசி சக்தி வாய்ந்த குத்தீஸ்வரனை கண்டுபிடிச்சிட்டோன்னு அந்த சாமியார் கிட்ட போய் சொல்லுவோம். கமான் மா, let's go. யாய், இந்த குத்தீஸ்வரனெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்க முடியாது. சீக்கிரமா அந்த சுவாசியரை பார்த்து இவனை கூட்டு போக சொல்லுவான்.
ஆமாமா, சீக்கிரமா இவனை ஜோசியர்கிட்ட கொடுத்துருவோம். இவனை நம்மளால சமாளிக்க முடியாது.
ஏலா பூனை, என்ற பெஸ்ட் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம்ல. ஏலா பூனை, என்ற பெஸ்ட் ஃப்ரெண்டை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், சரியால? யா chukki, கதவை திறப்பா, நான் தான் poomari வந்திருக்கேன். ஏலா பூனை, என்னல கதவு திறந்து கிடக்கு? யா chukki, எங்கப்பா இருக்கா? நாங்க உள்ள வந்துட்டோம்பா. ஏலா பூனை, என்னல யாரோ கதவு தட்டுற சத்தம் கேக்கு.
Meow meow.
யார் இது? கதவை பூட்டி வச்சிருக்காவ. யாரா பூனை, வாழ, கதவை திறந்து உள்ள போவோம். யாரு நீங்க? இதுக்கு முன்னாடி உங்களை இங்க முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லையே. நீங்கள் தான் என்னை விடுவித்தீர்களா? நீங்கள் எமக்கு செய்த உதவியை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். எமது அரண்மனைக்கு வருகை தாருங்கள். உங்களுக்கு 100 பொற்காசுகளும் உமது பூனைக்கு கருவாட்டு குழம்பும் வாங்கி தருகிறேன். இது நான் அளிக்கும் வாக்கு. நான் வருகிறேன். கருவாட்டு குழம்பா? இந்த எதிரி நாட்டின் சிறைச்சாலை மிகவும் விசித்திரமாக உள்ளது. உடனடியாக நான் இங்கிருந்து தப்பித்து செல்ல வேண்டும்.
அடச்சா ஏமா, என்னம்மா இம்புட்டு தூரம் போய் வேஸ்டா போயிருச்சு.
அந்த சாமியாருக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா அந்த குத்தீஸ்வரனை நம்ம வீட்டுலயே இருக்க சொல்லுவான்.
ஏமா வேற வழி இல்லம்மா, மீதி இருக்கிற ராசிய கண்டுபிடிக்கிற வரைக்கும் குத்தீஸ்வரன் நம்ம வீட்டுல இருந்தாதான் பாதுகாப்பு.
சரி வாங்கிட்டு அவ என்ன செஞ்சிட்டு இருக்கான்னு போய் பாப்போம்.
ஏட்டி பூமாரி, என்னடி சொல்ற? குத்தீஸ்வரன் தப்பிச்சு போயிட்டானா?
ஆமாப்பா. அது மட்டும் இல்லப்பா, என் பூனைக்கு கருவாட்டு குழம்பு தாரேன், அரண்மனைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போனாம்பா.
அட கடவுளே, கஷ்டப்பட்டு டைம் மிஷின்ல அலைஞ்சு திரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சவன இப்படி அசால்ட்டா திறந்து விட்டுட்டீலேட்டி. Oh my God.
ஏலா பூனை, என்ற பெஸ்ட் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அவ அழுதானா நீயும் அழுவணும், சிரிச்சானா நீயும் சிரிக்கணும். அவ அழுதானா நீயும் அழுவணும், நீயும் அழுவணும், அழுவணும்.
அடியே பூமாரி, உன்ற பூனைக்கு என்ன ஆச்சுட்டி? எதுக்கு தலவாணிய கட்டி பிடிச்சு சிரிச்சிட்டு இருக்குது?
யா chukki, நீ பீல் பண்ணி சொன்னால அதான் அதுவும் பீல் பண்ணி அழுதுட்டு இருக்குதுப்பா. எலா பூனை, அழ சொன்னா காண்டா மிருகம் கக்கா போன மாதிரியால பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கா. நிறுத்துல, உன்னால என் மானம் போகுது.
இந்நேரத்துக்கு அந்த தனுசு ராசி சக்தி வாய்ந்த குத்தீஸ்வரன் எங்க என்னடி இருக்கானோ?
இந்த இடமே மிகவும் விசித்திரமாக உள்ளது. தப்பித்து செல்வதற்கு ஒரு குதிரை மட்டும் உண்டால் அதனை பயன்படுத்தி நான் அரண்மனைக்கு தப்பித்து சென்றிருப்பேன். வண்டி, வாகனங்கள், வகை வகையான மாடிகள், வீடுகள் இவை அனைத்தும் எதிரி நாட்டு மன்னன் என்னடி கட்டினான்? ஒன்றும் புரியவில்லையே. யாரையேனும் சந்தித்து அவர்களிடம் அரண்மனை செல்லும் வழியை கேட்போம். யாரிடம் கேட்பது? அதோ அங்க ஒரு கிழவர் வந்து கொண்டிருக்கிறார், அவரிடமே கேட்போம். ஐயா கிழவரே, நில்லுங்கள்.
எலா, என்னடா சொன்னா?
ஐயா கிழவரே என்று கூறினேன்.
எலா, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என்னை பார்த்து கிழவரேன்னு சொல்லியிருப்பா.
கிழவரை கிழவர் என்று கூறாமல் புலவர் என்றா கூற முடியும்?
எலா, நான் மட்டும் நினைச்சேன்னு வச்சுக்க, என்ற மந்திர சக்தியை பயன்படுத்தி உன்னை பெருச்சாளிக்கு பெரியம்மாவா மாத்திருவல.
ஓ, தாங்கள் மந்திர சக்திகள் நிறைந்த முனிவரா? முனிவருக்கு எம் வணக்கங்கள். நான் மகாராஜா புலிகேசியின் புதல்வன் குத்தீஸ்வரன். உங்களை காண்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆயுஷ்வாம் பவ.
முனிவரே, என்னை ஒரு குடும்பம் கடத்தி விட்டனர். தயவு செய்து அவர்களிடமிருந்து நீங்கள் தான் என்னை காத்தருள வேண்டும்.
கவலைப்படாத மகனே, உன்னை நிச்சயம் காப்பாற்றுவது என் பொறுப்பு. தாத்தா!
தந்தையே!